ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date syrup.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே க.ராமநாதபுரத்தில் விவசாய தோட்டத்தில் சாராய ஊறல் போடப்பட்டிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சொரிப்பாறை பகுதியில் உள்ள தோட்டத்தில் சோதனை செய்தனர். அதே ஊரைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி சண்முகம் என்பவர் சாராய ஊறல் போட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. ஐம்பது லிட்டர் சாராய ஊறலை அழித்த போலீசார் வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இருபத்தைந்து லிட்டர் சாராயத்தை பறிமுதல் செய்தனர். சண்முகம் கைது செய்யப்பட்டார். விசாரணையில் சண்முகம் தனது பேரனின் காதணி விழாவுக்காக சாராயம் காய்ச்சியது தெரியவந்தது. சண்முகத்திடம் தொடர்ந்து விசாரணை நடக்கிறது.